Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு எதுவும் போகாமல் வீட்டிலேயே குடும்பத்தை பார்த்துட்டு எப்படி அமௌண்ட் சேவ் பண்ணலான்ற வீடியோ தான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம கணவன்மார்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து நம்மள்ட்ட கொடுக்குற காசை அனாவசிய செலவுகளை குறைச்சி எப்படிலாம் சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டப்பாவை பார்த்தீங்கன்னா, இந்த டப்பா வந்து பேக்கரியிலலாம் வந்து பிஸ்கட் வாங்க கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டப்பா தான். இது ஒரு அஞ்சு வருஷமாக நான் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டப்பாவில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு மணி சேவ் பண்ண ஆரம்பித்தேன். நான் கிடையாது, என் பொண்ணு சேவ் பண்ண ஆரம்பித்தா. என் பொண்ணுக்கு நான் வந்து உண்டியல் வாங்கி தருவேன். உண்டியலில் வந்து அவளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க அதெல்லாம் நம்ம கொடுப்போம் இல்லையா, பேக்கெட் பண்ணி கொடுக்குறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து சேவ் பண்ணி வைப்பா. அது போக நம்ம எங்கேயாவது சில்லறை போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பாப்பா கரெக்டாக எடுத்து அந்த டப்பாவில் போட்டு சேவ் பண்ணி கொடுப்பா. அந்த சேவ் பண்ணி கொடுத்த அமௌண்ட்லாம் பார்த்திங்கன்னா, அந்த சில்லறை காசுகள்லாம் பார்த்திங்கன்னா நான் இந்த டப்பாவில் உண்டியலை கட் பண்ணி எடுத்துருவோம் இல்லையா, எடுத்த அந்த அமௌண்ட்டை வந்து நான் வந்து பாப்பா சேவ் பண்ணது, அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அது செலவும் பண்ணக்கூடாது, அது இருக்கணும். பாப்பா வளர்ற பாப்பா பெரிய பொண்ணு ஆகும்போது எவ்வளோ சேவ் பண்ணுறான்னு பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுட்டே வரேன் இந்த அமௌண்ட்டை. நானும் சரி எங்கள் வீட்டுக்காரும் சரி இந்த அமௌண்ட் நாங்கள் இந்த சில்லறை காசை தொடவே மாட்டோம். அது போக இந்த நோட்டெல்லாம் சேவ் நோட்டெலாம் கூட தே தேவைப்படும் போது செலவுக்கு வேணுன்னா நாங்கள் எடுத்துப்போமே தவிர்த்து பாப்பா சேவ் பண்ண இந்த சில்லறை காசுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நாங்கள் தொட மாட்டோம். அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கீழே ஒரு நோட் வச்சுருப்பேன் பாருங்கள். இதுதான் ஏ இந்த நோட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நோட்டு. நான் அந்த அமௌண்ட் சேவ் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்த நோட்டு இதுதான் சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆறு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த ஏழு எட்டு ஆறு ஒரு சென்டிமெண்டலாக எனக்கு தோணுச்சு, எடுத்து வைப்போம் இந்த நோட்டை அப்படின்ட்டு. அதை எடுத்து வச்சு சும்மா சொல்லக்கூடாது, கண்டிப்பாக அதை எடுத்து வச்சேங்க. வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காசு நல்லா சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு காசு சேவ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இருக்க எண்ணமே இருக்காது. எவ்வளோ வந்தாலும் நான் வந்து செலவு எவ்வளோ வந்தாலும் நம்ம செலவு பண்ணுவோம் பண்ணுறோன்னு சொல்கிறத தவிர்த்து செலவு வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. எவ்வளோ சம்பளம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது இல்லையா. ஏதாவது ஒரு செலவு ஒரு ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம மிச்சம் ஒரு ஐம்பது ரூபா கொண்டு வீட்டுக்கு வருவோமான்றதே டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அந்த விலைவாசி எல்லாமே ஏறி போச்சு. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம தான் வந்து பார்த்து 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 அமௌண்ட்டை சேவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒத்த ஒத்த ரூபாவையும் பார்த்து பார்த்து, ஏன்னா நம்ம ஈஸியாக செலவு பண்ணிடுறோம். சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்றது. ஸோ அதனால நான் அந்த அந்த நோட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சேன். அதுக்கப்புறமா எனக்கா எனக்குள்ள ஒரு தாட்டு, நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேவ் பண்ணுவோம். இவர் வந்து இந்த கடைக்கு போக வீட்டு செலவுக்கெலாம் கொடுக்குறாரு இல்லையா, அதில் வந்து நான் கடைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் மிச்சமாகிற அமௌண்ட்டை வந்து நான் இதில் வந்து அதே பாப்பாவோட உண்டியல் அமௌண்ட் சேவ் பண்ணுற டப்பாலே போட்டு வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி இருக்குது பார்த்திங்களா, இந்த அஞ்சரை பெட்டி இந்த இதுலேயும் சேவ் பண்ணுவேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா நம்ம கடுகு உளுந்து ஜீரகம் அந்த மாதிரி தான் தெரியுமே தவிர்த்து அதை டப்பாவெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா கீழே நான் வந்து அமௌண்ட் வச்சுட்டு இருப்பேன். எப்போவுமே இருக்கும் அஞ்சரை பெட்டியில் வந்து நான் குறையாமல் பார்த்துக்குவேன். அப்படியே எடுத்தாலும் நெக்ஸ்ட்டே எனக்கு ஒரு அமௌண்ட் கிடச்சிச்சின்னா திரும்ப இதில் போட்டுருவேன். ஏதாவது செலவு கொடுப்பார் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட் கிடச்சிச்சின்னா திரும்ப அதில் வச்சுருவேன். ஒரு நூறுரூபாய் எடுத்து நான் செலவு பண்ணிட்டாலும் எனக்கு வேதனையாக இருக்கும், ஐயோ அஞ்சரை பெட்டியிலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோமே, எப்போ போடுவோம் எப்போ போடுவோம்னே தோணுவோம். அதுக்கேற்ற மாதிரி இவர் ஏதாவது ச செலவுக்கு அமௌண்ட் கொடுக்குறாரா, அதில் நான் அந்த சாமி பூ அது இதுன்னு வாங்குவேன் பார்த்தீங்களா, அதில் வந்து சேர்த்து வச்சு மிச்ச அமௌண்ட்டை அதில் போட்டு ஃபில் ஃபில் பண்ணிடுவேன். அந்த எடுத்ததுக்கு இப்போ நூறுரூபா எடுக்கிறேன்னா நூற்றம்பது ரூபாவாக திரும்ப போடுவேன் அஞ்சரை பெட்டியில். இதில் பார்த்திங்கன்னா நூறு, ஐம்பது, பத்து, இருபது அந்த மாதிரி நோட்டுகள் வந்து இந்த கடுகு உளுந்த பருப்பு வச்சுருக்கிற அஞ்சரை பெட்டிக்குள்ளே நான் வச்சுக்குவேன். இந்த ஐநூறுரூபா நோட்லாம் பார்த்திங்கன்னா இந்த பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போட்டு வச்சுருப்போம் பார்த்திங்களா அஞ்சரை பெட்டி, அதுக்குள்ளே வச்சுக்குவேன். இதில் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டியாக மஞ்சள் குங்குமம் டப்பா போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக அஞ்சரை பெட்டி டப்பாக்குள்ளே இந்த மாதிரி போட்டு வைங்க. நமக்கு வந்து இந்த தாலி கயிறு வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த கவருக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த சின்ன மஞ்சள் டப்பாவும் குங்குமம் டப்பாவும் இருக்கும். அந்த டப்பாவை எடுத்து நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி அஞ்சரை பெட்டிக்குள்ளே போட்டு வைக்கும்போது ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து காசு வந்து அவ்வளோ சீக்கிரம் செலவாகாது. அதுவும் இந்த அஞ்சரை பெட்டியில் நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா அமௌண்ட்டை கண்டிப்பாக எடுக்க மனசே வராது. இந்த டப்பாவில் நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த மஞ்சள் குங்குமம் டப்பாவை போட்டு வைங்க. குட்டி டப்பா இருக்கும். நீங்கள் கடையில் தாலி கயிறு வாங்குனீங்கன்னா அந்த சரடோட பார்த்தீங்கன்னா இந்த கவர்லேயே மஞ்சள் கிழங்கு வச்சு இதுவும் இருக்கும். இந்த மாதிரி குட்டி டப்பாவில் மஞ்சள் பவுடரு குங்குமம் பவுடராக போட்டு இருக்கும். அது எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வாங்கி உங்களுக்கு அந்த கிடச்சிச்சின்னா நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி போட்டு வைங்க. அஞ்சரை பெட்டியில் நீங்கள் போட்டு வச்சு பாருங்களேன், உங்களுக்கு ஒன் வீக்லேயே வந்து ரிசல்ட் தெரியும். ஏன்னா மஞ்சள் குங்குமம் இருக்கிறது எந்த இடத்துல இருக்கும்? மகாலட்சுமி இருக்கிற இடத்துல தான் இருக்கும். ஸோ அதனால் அஞ்சரை பெட்டி வந்து மகாலட்சுமிக்குரிய இடம்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் குங்குமம் டப்பாவை அதில் போட்டு வைங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணாயிரரூபா கிட்ட அமௌண்ட் இருக்குது. நான் வந்து ஒரு சேர்த்து வச்சது அஞ்சாயிரரூபா வச்சுருந்தேன். ஒரு அவசர தேவைக்கு ரெண்டாயிரரூபா நான் எடுத்துட்டேன், எடுத்து செலவு பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பர்ஸில் எந்த பர்ஸ் கிடைச்சாலும் என்கிட்ட இருக்கிற ஒரு நாலஞ்சு பர்ஸ் இருக்கும், எல்லா பர்ஸ்லேயும் ஒரு ஐம்பது, நூறு, இருபது அந்த மாதிரி போட்டுட்ருப்பேன். ஏன்னா யார்ட்டையும் நம்ம கை நீட்டி காசு வாங்கக்கூடாதுன்றது என்னோட தாட். யார்ட்டையும் போய் நம்ம காசுக்காக கையேந்தி நிற்கக்கூடாது. அதே மாதிரி தே தேவையில்லாத செலவுகள்லாம் குறைச்சிட்டு தேவையான செலவுகளுக்கு போக மிச்ச காசை இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பர்ஸ்லையாக போட்டு வச்சுக்குவேன். இந்த பர்ஸில் வந்து ஒரு ஐம்பது ரூபா கிடக்கு. அந்த சைட் ஜிப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் சில்லறை போட்டு வச்சுருப்பேன். அது போக இது வந்து பாப்பாவோட வெள்ளி கொலுசு இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன் இந்த டப்பாவில். இதில் ஒரு இரநூறுபா கிடக்கு பாருங்கள். எல்லா இடத்துலையும் நான் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி காசு அங்கங்கே வச்சுப்பேன். ஏன்னா அவசரத்துக்கு நம்ம எங்கே வச்சு சில நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நான் பர்ஸை எங்கே வைக்கிறேன்னே எனக்கு ஞாபகம் இருக்காது. என் பர்ஸை எங்கேயாவது வச்சுருவேன், அது மாதிரி பீரோ சாவி எங்கேயாவது வச்சுருவேன். அதுக்காகவே தான் நான் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயே போட்டு வச்சுக்கிறது. கிடைக்கிற பர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் எடுத்து காமிக்கல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நூறு, இரு இரநூறு, ஐம்பது, இருபது, முப்பது, பத்து அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு தான் இருப்பேன். காசு கிடைக்கிறத வந்து ஒவ்வொரு பர்ஸில் போட்டு வச்சுட்டு இருப்பேன். சடனாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், இந்த பர்ஸில் நம்ம காசு போட்டு வச்சோமா, எப்போ போட்டு வச்சோம் அப்படின்ற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பெரிய கொலுசு வந்து பெரிய பாப்பாவோடது. பாப்பாவோட செயின் வந்து அதில் தான் வச்சுருக்கேன். அந்த அது என்ன சொல்ல, அந்த டப்பா இதை என்னமோ சொல்லுவாங்களே, ஓலை ஓலை பாக்ஸா ஓலை பர்ஸுன்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அதில் தான் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு போட்டு வைப்பேன். இதெல்லாம் போட்டு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால நான் போட்டு வச்சுருக்கேன். உண்மையாலுமே பட்டை கிராம்பு, ஏலக்காய், அந்த சோம்பு, அந்த மணம்லாம் இருக்கிற இடம் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நீங்களும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த பாக்ஸில் என்ன பொருள் வச்சுருந்தா, வெள்ளி பொருள் வச்சுருந்தீங்கன்னா அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கூடவே கொஞ்சம் சோம்பு, அதே மாதிரி பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பொருள்கள் வந்து இன்னும் மென்மேலே கூட தான் செய்யுமே தவிர்த்து குறையாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பாப்பா கொலுசும் பெரிய பாப்பா கொலுசும் அதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவோட செயின். ரஃப்யூஸ் வீட்டில் இருக்கும்போது போட்டுக்குவா, ஸ்கூல் டைம் போட மாட்டாள். வீட்டில் இருந்தானா போட்டுக்குவா. அதே மாதிரி எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணுன்னா, பக்கத்தில் கூட்டிகிட்டு போகணுன்னா இந்த செயின் போட்டு தான் கூட்டிகிட்டு போவோம். லாங்கில் போகும்போது வே அதுக்கு தனியாக செயின் வச்சுருக்கா. பக்கத்தில் எங்கேயும் கூட்டிகிட்டு போகணுன்னா இந்த மாதிரி செயின் போட்டுவோம். இது சின்னவளோட செயின், சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அது கருத்து போச்சு, இதை போட்டுட்டு மாற்றணும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் காசு சேமிப்பேன். பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், இதில் இரநூறுபா கிடக்கா. ஒவ்வொரு டப்பாவில் இன்னும் நாலஞ்சு பர்ஸ் இருக்குது. நான் நெக்ஸ்ட் டைம் உங்க கண்டிப்பாக அந்த பர்ஸ் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் தான் நம்ம காசு சேவ் சேவ் பண்ணணும். ஏன்னா பாவம் அவங்க கஷ்டப்பட்டு நம்ம வீட்டில் இருக்க ஆண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்கள அவங்கள்ட்ட சும்மா நம்ம காசு கேட்டு தொந்தரவு பண்ணுறதும் நல்லது கிடையாது இல்லையா. அதனால தான் நமக்கு கிடைக்குதா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற இடத்துல முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு மிச்சம் இருபது ரூபாவை சேவ் பண்ணணும். நான் இப்போ வந்து முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் தாராளமாக வாங்குவேன் சாமிக்கு. அப்புறம் தான் யோசித்தேன், எதுக்குடா சாமிக்கு பூ கா பூ வாங்குறோன்றே நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம், அதுக்கு பேசாமல் பூச்செடி வாங்கி வச்சு சாமிக்கு போட்டால் என்ன அப்படின்ட்டு இப்போ நான் ரெண்டு செம்பருத்தி செடி, அந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செடியெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இந்த பர்ஸ் வந்து நான் எப்பவும் ரெகுலராக கை என் ஹேண்ட் பர்ஸ் இது நான் க கை செலவுக்காக வச்சுக்கிற காசுலாம் இதில் தான் வச்சுக்குவேன். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது நீங்கள் ஐநூறு ஐநூறு, நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐநூறு ஐநூறுரூவாவை நான் சேவ் பண்ணல, நூறு ஐம்பதுமா கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை போய் கடையில் கொடுத்து ஐநூறுரூவா நோட்டாக நான் மாற்றி தான் அந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம செலவுகளை குறைங்க. இப்போ நூறுரூபா கொண்டு போகிறீங்கன்னா எப்படி மிச்சம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா நம்ம கையில் ரிட்டன் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு நம்ம கடைக்கு போனால் கண்டிப்பாக நம்ம வந்து கொண்டு வருவோம். அந்த மாதிரி செலவு பண்ணுங்கள். நம்ம போகிறோம் தாம் தூம்னு செலவு பண்ணுறது பெருசு இல்லை, அது திரும்ப நம்ம சம்பாதிக்கிறது கஷ்டம். இந்த காலத்தில் விலைவாசி ரொம்ப ஏறி போச்சு இல்லையா. நான் ரெண்டு பொண்ணு வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு பொண்ணுக்கும் நான் சேவ் பண்ணுன்ற போது நான் எவ்வளோ எந்த அளவுக்கு நான் கேர்ஃபுல்லாக சேவ் பண்ணணுன்னு பாருங்கள். அதனால தான் நான் இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஜஸ்ட் இது வந்து டூ இயர்ஸாக தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் காசு சேர்த்துக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிடுவேன், வெள்ளி பொருள் சாமி ரூமுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிடுவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மற கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள். சிறு துளி தான் பெருவெள்ளமாக மாறும். நம்ம சேர்த்து வைக்கிற அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட நாளைக்கு வந்து பெரிய விஷயமா மாறி நிற்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட அதிகமாக பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.